உங்களுக்கு நிறைய உறவுகள் இருப்பாங்க, கரெக்டா? ஆனா யாருடன் கொண்டிருக்கிற உறவு மிக முக்கியமானது அப்படின்னு யாராச்சுக்கு தெரியுமா? அதை உணர்த்துறதுக்கான குட்டி கதை தான் இது. முன்னொரு காலத்துல ஒரு இளைஞர் சூசைட் கமிட் பண்ண ட்ரை பண்ணியிருக்கான். ஸோ அவனை புடிச்சிட்டு வந்து அரிஸ்டாட்டில் கிட்ட நிறுத்தியிருக்காங்க. அப்ப அரிஸ்டாட்டில் கேட்டாராம், ஏன் இந்த சின்ன வயசுல நீ சூசைட் பண்ண ட்ரை பண்ணியிருக்க, என்ன பிரச்சனை, என்ன ஆச்சு அப்படின்ட்டு. அதுக்கு அந்த இளைஞன் சொன்னானா, என்னைய எல்லாருமே கைவிட்டுட்டாங்க, எல்லாருமே என்னை ஏமாத்திட்டாங்க, எல்லாருமே எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு. அப்போ அரிஸ்டாட்டில் கேட்டாராம், எல்லாருமே வா அப்படின்னு. அந்த இளைஞன் சொன்னானா, ஆமா எல்லாரும் தான் அப்படின்னு. அப்போ அரிஸ்டாட்டில் சொன்னாராம், ஆமா தம்பி, நீ சொல்றது கரெக்ட் தான், எல்லாருமே உன்னைய கைவிட்டுட்டாங்க, நீயும் உன்னை கைவிட்டுட்ட, ஏன்னா உன் உயிரையே எடுக்கிறதுக்கு துணிஞ்சிருக்க பாரேன் அப்படின்னாராம். அப்போ அந்த பையனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சாம். ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாரு நம்மளை கைவிட்டாலும் நாம நம்மளை கைவிடக்கூடாதுங்க. இந்த இடத்துல அரிஸ்டாட்டில் வந்து ஒரு பதிவு சொன்னாராம். அது என்ன அப்படின்னா, யாருடன் நீங்கள் கொண்டிருக்கிற உறவு மிக முக்கியமானது தெரியுமா? நீங்கள் உங்களுடன் கொண்டிருக்கிற உறவு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. சோ உங்களுக்கு புரியுது இல்லையா?